இப்போ நம்ம ஊரில் ஒரு அஞ்சு நாள் பொங்கல் பண்டிகை தள்ளி போயிடுச்சு. அதனால நம்ம அந்த மலையில் கடலக்காய் பறிக்க போகலாம். இந்த ஆற்றை கடந்து தான் போகணும். அதனால இப்போது முதல் ஸ்டெப்பாக இந்த ஆற்றை கடக்கலாம் வாங்க. இப்போ வாங்க போகலாம்.
போன வருஷம் இந்த ஆற்றுல இந்த கல்லெல்லாம் முழுகிற மாதிரி தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் தண்ணி இல்லை, புல் எல்லாம் முளைஞ்சிட்டு ஆடு மேய்க்கிறதுக்கு தான் யூஸ் ஆகுது. ஆற்றுல கொஞ்சமாக தண்ணி இருக்குது.
பாருங்க, இதுதான் மாலை கட்டுற செடி. மாலை கட்டுறதுன்னா அந்த காலத்தில் மாலைக்கு இந்த இலையை வச்சு தான் சுற்றியும் பச்சை கலராக கட்டுவாங்க. இந்த மாலை கட்டுற செடியோட பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. உள்ள அப்படியே கலர் பார்த்தாலே அழகாக தெரியுது. இங்கே பாருங்க, உள்ள எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு மட்டும் பாருங்க, கலர்ஃபுல்லாக. வாங்க, அப்பயே காட்டின மலை இதுதான். இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ கலாக்கா பறிக்க போகிறோம். பறித்து சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க இந்த மலை மேலே போகலாம். போகும்போது பார்த்து நிதானமாக போனோம். ரொம்ப ஹைட்டாக இருக்கும் இந்த மலை. சின்ன சின்ன கல்லெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு அந்த மாதிரி இருக்குது. அதனால பார்த்து நிதானமாக போனோம், ஜருகிடும். மேலே அப்படியே போயிட்டு மேலே ஏதாவது செடி இருக்கா பார்க்கலாம். சைடில் முள்ளுங்கெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பார்த்து நிதானமாக ஏறணும். முள்ளுங்கெல்லாம் கையை கிழிச்சிடும்.
பாருங்க, அங்கே ஒரு செடி இருக்கு. அதில் பழம் இருக்கான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப முள்ளாக இருக்கு. கீழே பாரு, கார செடி இருக்கு. வாங்க உள்ளே போகலாம். கீழே செடியெல்லாம் முள்ளெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கு. இதுதான் கலாக்கா செடி. இந்த செடியில் பழம் எதுவும் காணோம். இப்போ வந்து சீசன் இல்லை, அதனால காண மாட்டேன் இருக்குது இது செடியில். வாங்க வேற செடியில் போய் பார்க்கலாம். பாருங்க, இது பழைய கலாக்கா. யாரும் பறித்து சாப்பிடாதனால அப்படியே காஞ்சி போயிட்டு இருக்கு. வாங்க மேலே போய் பார்க்கலாம். வாங்க மேலே வேற ஏதாவது செடி இருக்கான்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்த செடியிலெல்லாம் போன வருஷம் பயங்கரமான பழம் நல்லா பறித்து சாப்பிட்ருக்கேன். அதனால தான் இப்போ கரெக்டாக அந்த இடத்துலலாம் நோட் பண்ணி நான் போயிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு செடி சின்ன செடியாக இருக்கு. இந்த செடியில் கலாக்காய் இல்லை, பக்கத்துலேயே சூறுக்காய் பழம் செடி இருக்கு. வாங்க அதே பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் சூறுக்காய் பழம்னு வாங்க. இந்த பழத்தை குருவி பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழத்துக்கு நிறைய பேர் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச பேர் வந்து குருவி பழம் தான் இது பேர். வாங்க, இது சாப்பிட்டா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், சாப்பிட்டு பார்க்கலாம்.
பாருங்க, இவ்வளோ பழம் பறிச்சிருக்கோம். இதை சாப்பிட்டே அப்படியே வேற எங்காவது செடி இருக்கான்ட்டு பார்க்கலாம் உள்ளே போய்.
இங்க பாருங்க, இந்த மலை உச்சி கிட்ட கிட்ட ஏறி வந்துட்டோம். மேலே ரொம்ப அழகா இருக்கும். வாங்க மேலே போய் பார்க்கலாம் அந்த இடத்த. மேலே பாருங்க, இந்த சூரியன் எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு.
அங்கே ஒரு சின்ன கோயில் இருக்கு. அந்த கோயில்கிட்ட போய் சாமி கும்பிடலாம். வாங்க சாமி கும்பிடலாம். இங்கே தான் முருகர் கோயில் கட்டுறோன்னு சொல்லி எல்லாம் கோயிலெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம முருகரை நினச்சி சாமி கும்பிடலாம் இங்கே.
முருகா, காலைல எழுந்தா சரியான குளிராகுது. அந்த குளிர் மட்டும் ஆகாது பார்த்துக்கா முருகா. அதனால சரியான காயலாக வந்து நிறைய பேருக்கு உடம்பு முடியாத ஆயிட்டு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முருகா.
இங்கே தான் கார்த்திகை தீபம் வந்தால் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டு போவாங்க எல்லாம் நம்ம ஊருக்காரங்க.
அதோ பாருங்க, அந்த ஒயிட் கலரா இருக்கு பாருங்க வீடு, அதுதான் எங்க ஊரு. அங்கிருந்து இவங்க எவ்வளோ தூரம் வந்திருக்கேன் பாருங்க.
ரொம்ப தூரம் சுற்றிட்டோம், காடெல்லாம் சுற்றிட்டோம். ஒரு செடி கண்ணுக்குள்ள, ஒரு பழம் கண்ணுக்குள்ள இன்னும் எங்கே இருக்குன்னு தெரில. வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். அப்படியே முன்னாடி பாருங்க, இங்கே கூட ஒரு செடி இருக்கு. ஆனால் இந்த செடி வந்து சின்ன செடியாட்டம் இருக்கு. இன்னும் பழம் உள்ள ஒன்றுமே இல்லை, சின்னசாக இருக்குது செடி. வாங்க வேற ஏதாவது பெரிய செடி இருக்குதான்னு பார்க்கலாம் உள்ளே போய். வாங்க அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம். பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்கு. இதுவும் அப்படிதான் இருக்கு. இதுவும் கொஞ்சம் அந்த முன்ன பார்த்த செடியை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கு. ஆனால் ஒரு பழம் கூட இல்லை. வாங்க முன்னாடி வேற ஏதாவது செடி இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, அப்படியே ஒப்புக்குள்ள தூந்து போகிற மாதிரி இருக்கு. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, ரவுண்டா.
மேலே எல்லாமே சுற்றி பார்த்துட்டோம், எதுவுமே பழம் கிடைக்கல. கீழே அப்படியே நடந்து போயிட்டு பார்க்கலாம், கீழே ஏதாவது பழம் கிடைக்குதான்ட்டு. வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு செடி இருந்துச்சு. அன்னைக்கு நானும் எங்கள் ஃப்ரெண்டும் வந்து பார்த்தோம். அந்த செடி எங்க இருக்குன்னே தெரியலையே.
ரொம்ப தூரம் வந்துட்டு இருக்கிறாட்டம் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க மாடு பிடிச்சிட்டு வர்றவரு எங்க ஊருக்காரர் தான்.
முன்னாடி ஏய் ஏய்
இந்த மாடு பாருங்க, என்னை பார்த்து எப்படி பயந்து ஓடுது. பின்னாடி ஒரு மாடு இருக்கு, அதுவும் வரும் இப்போ.
பாத் பாத் அவு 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 மிதான் மிதான்மா பாப்பா.
ஏய்.
ஏய் ஓடு ஓடு ஓடு.
வந்ததுக்கு ஒரு பழம் கூட கிடைக்கல. வாங்க வீட்டுக்காவது போலாம்.
அட, இங்கே ஏதோ பழம் செடி இருக்கிற மாதிரியே தெரியுது, பார்க்கலாம் இருங்க. இதை பாருங்க, லாஸ்ட்டில் போகும்போது தான் நம்மளுக்கு பழத்தை காட்டிருக்காரு. அங்கே பாருங்க, அங்கே இருக்கு பழம். இப்போ அதை பிடுங்குறது எப்படின்னு தெரியலையே. பாருங்க, அங்கே இருக்கு பழம். இப்போ அதை எப்படி பறிக்கிறதுன்னு தெரியலையே. அதை பறிக்கிறதுக்கு ஒரு குச்சி ரெடி பண்ணணும். மேலே ஹைட்டில் இருக்கு, கீழே பள்ளம். கரெக்டாக பார்த்து பறிக்கணும். அதுக்காக குச்சி வெட்டிட்டு வரலாம் வாங்க. இப்போ
பாருங்க, இந்த மாதிரி கொக்கி மாதிரி இருக்கிற குச்சியை வெட்டி எடுத்துக்கணும்.
எடுத்துட்டு அந்த செடிக்கிட்ட போகலாம் வாங்க. குச்சி வெட்டியாச்சு, வாங்க உள்ளே போய் பிடுங்கலாம். இப்போ
மேலே வந்து முள் இருக்கு, கீழே குனிஞ்சு போகணும், இல்லைன்னா தலையை பிடிச்சிடும் முள்.
அப்படியே தூந்து உள்ளே போகிறோம்.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த kalapalam சாப்பிட்டு. இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்.
பாருங்க பழம் எப்படி இருக்குன்ட்டுங்க. கிட்டிக்கு செடியை பிடிச்சி இழுத்துக்கலாம். இழுத்தாச்சு. இங்க பாருங்க, கொத்து கொத்தா இருக்கு பழம். இங்க பாருங்க, இதுதான் கலா பழம். இதுதான் கலாக்கா பழம்.
இந்த பழம் பேர் சரியா வாயில நுழைய மாட்டேங்குது.
முள்ளெல்லாம் சரியாக இருந்தால் குத்துது. இந்த செடியே முள்ளுல தான் இருக்கு.
இந்த பழத்தை பறிச்சு பறிச்சு கிண்ணத்துல போட்டுக்கலாம். ரொம்ப ஹைட்டா இருக்கு பழம். இதை அந்தி இழுத்து தான் பிடுங்க முடியுது. பிடுங்கி போட்டுக்கலாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு பிடுங்கணும். பாருங்க, இதுதான் kalapalam. இதை சாப்பிட்டனே மேலே இருக்குது. இப்போ எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப ஒப்பையாக இருக்கு. மேலே இருக்கிறது எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல. இது சாப்பிட்டனே எப்படி பறிக்கிறதுன்னு பார்க்கலாம். புளிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இதில் ஒரு கொட்டை இருக்குது, கொட்டையை சாப்பிடக்கூடாது, துப்பிடலாம். வாங்கி இப்போ அதை பறித்து எடுத்துக்கலாம், அப்புறமா சாப்பிட்லாம்.
ஒரு பழம் கூட விழ மாட்டேந்தே. கீழே எல்லாமே ஊற்றிட்டு இருக்கோம். வாங்க கீழே அங்கே பாருங்க எப்படி இருக்கோம். மெரிக்காம க்ளீனாக பெருக்கி எடுத்துக்கலாம்.
க்ளீனாக சுற்றியும் தேடி பார்த்து ஒரு ஒரு பழமும் க்ளீனாக எடுத்துக்கலாம். ஒரு பழம் மிஸ் ஆனாலும் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும், வீணாக போயிடும் பழம்.
மேலே இருந்து உளுந்தும் பழத்துக்கு ஒன்றுமே ஆகலை, அப்படியே கல் மாதிரி இருக்கு.
எல்லா பழமும் நம்ம ஓரளவுக்கு தேடி தேடி பெருக்கி எடுத்தாச்சு. வாங்க இப்போ வெளியே போகலாம்.
வாங்க, ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இவ்வளோ பழம் பிடிங்கிட்டோம். வாங்க இதுக்கு மேலே இந்த பழத்தை அந்த கொட்டையெல்லாம் துப்பிடணும். கொட்டை தோலெல்லாம் துப்பிட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது நம்ம இதை எடுத்துகிட்டு போய் உப்பு, காரம், சீரகம், முளைக்கொட்டை எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த பழத்தை கட் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு உப்பு காரம் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு சொல்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இந்த மரத்துலேருந்து நமக்குனால பறிக்க முடியல. மரத்துலேயே முள் பக்கம் இந்த சீங்கு முள்ளுன்னு சொல்லுவாங்க, அது இந்த இந்த முள்ளெல்லாம் இருக்குது. அதனால் பறிக்க முடியல. இவ்வளோ பறிச்சிருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு முள்ளெல்லாம் குத்தி இவ்வளோ பறிச்சிருக்கோம். காட்டில் இருக்கிற எல்லா செடியிலும் பார்த்து சுற்றி பார்த்து பழமே கிடைக்கல. இந்த செடியில் பழம் கிடைச்சும் நம்மளால் பறிக்க முடியல. ஏன்னா ரொம்ப ஒப்பையாக இருக்குது, முள் ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாம் பறித்து எடுத்துன்னு வந்தாச்சு. இதை க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, தண்ணி ஊற்றியாச்சு. க்ளீனாக இது பால் வரும் இந்த இதில், அதெல்லாம் க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த இலையெல்லாம் பறித்து வீசிடலாம். க்ளீனாக கழுவி எடுத்தாச்சு. வாங்க இப்போ இலை மேலே எடுத்து போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க இதை க்ளீனாக கட் பண்ணி இது உள்ளே இருக்கிற விதையை ரிமூவ் பண்ணிடலாம். இதுதான் அது விதை,
இதுதான் அது வேறு பாருங்கள். க்ளீனாக வேறைய எடுத்துடணும்.
ஒரு ஒரு பழமும் க்ளீனாக எடுத்து கட் பண்ணி ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். இந்த கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. இருந்தாலும் க்ளீனாக இந்த கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும்.
இங்க பாருங்க, இந்த பழம் கட் பண்ணி எடுக்கும் போதே எவ்வளோ கலராக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே சாப்பிட்டா புளிக்கும். அதனால் உப்பு, காரம், சீரகம், மிளகு இது நாலு ஐட்டமும் இதில் இடித்து எடுத்து இது மேலே தூவி சாப்பிட்லாம். அதுக்காக இப்போ இடித்து எடுத்துக்கலாம் வாங்க.
மிளகு கொஞ்சமாக போட்டலாம். இதை இடித்து எடுத்துக்கலாம்.
நைஸாக இடித்தாச்சு.
சீரகம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போது இதே மாதிரி சீரகத்தையும் க்ளீனாக நசுக்கி எடுத்துக்கலாம். மிளகு மாதிரி சீரகம் வந்து அவ்வளோ சீக்கிரம் மையாது, இருந்தாலும் நசுக்கி க்ளீனாக எடுத்துக்கலாம்.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் லைட்டாக சேர்த்திக்கலாம். எல்லாம் இதை எடுத்து அது மேலே தூவிக்கலாம். அப்படியே எல்லாம் க்ளீனாக தூவியாச்சு. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நிறையா வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. இது இந்த பழத்தை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. யாருமே இந்த பழத்தை பார்த்து கூட மாட்டாங்க. அப்படி பார்த்துருங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பழத்தை தேடி போய் சாப்பிடுங்க, ரொம்ப பெனிஃபிட் உண்டு. மறக்காத இந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிங்கன்னு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். இதே பார்த்துட்டு எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த பழத்தை பற்றி.